ஹாய் உறவுகளே, அன்பு உறவுகள் அனைவருக்கும் அம்மாவின் அன்பான காலை வணக்கம். இன்றைக்கி என்ன விளாக்குன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி எப்பவும் போல் நம்ம கடையில் செய்கிற வேலைகள் தான். காலையில் எந்திரிச்சோன்னு இந்த தோட்டத்து பக்கம் கண்ணு முழிக்கிறதே பெரிய வரப்பிரசாதம். வாங்க இன்றைக்கி தக்காளி சாப்பாடு செய்யலான்னு எல்லாம் பூண்டு இஞ்சியெல்லாம் உளிச்சேன். பக்கத்து வீட்டில் ஒரு 4 சாப்பாடு கேட்டிருந்தாங்க. அவங்க என்னடான்னா மறுபடியும் சாப்பாடே வேணும்னு கேட்டாங்க. அதனால் அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இலையெல்லாம் எடுத்து டிஃபனுக்கு அறுத்து வச்சுட்டு காலையில் இன்றைக்கி என்ன டிஃபன் பார்த்தா 4 பேர்த்துக்கு டிஃபன் எச்சா கேட்டிருந்தாங்க. 7 பேர்த்துக்காக இட்லி ஊற்றி வச்சுருந்தேன். சட்னி பருப்பு போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், ஆவி பறக்குது இட்லியில். இட்லி அரிசி போட்டு இட்லி சுட்டது. இட்லி அரிசியும் சாப்பாட்டு குருணையும் சேர்ந்து அப்படியே பஞ்சாட்டம் அரைச்சி நானே கையில் அரைச்சிறது. நீ இப்படி தான் இருக்கும் முன்னாடி. இது வந்து road, main road, Karur Trichy road தான். ஆனால் பைபாஸ் போட்டதுலேருந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஆள் இல்லாத காட்டுக்குள்ளே டீ ஆத்துற மாதிரி இருக்குது இப்போது. அறுக்குடா டீ ஆத்துற அப்படின்னு தான் எங்களோட சிங்க்கு விலை கழுவுறப்புது. இப்படி தான் இருக்குது கிராமத்துத்தனமான ஒரு கடைன்னு சொல்லலாம். காலையில் டிஃபன் அந்த தம்பி, அந்த கட்டடத்து வேலைக்கார தம்பிங்க சாப்பிட்றதுக்கு வந்திருந்தாங்க. அண்ணா அவங்களும் தம்பிங்களும் சாப்பிட்டுட்டு அதுக்கிடையில இந்த பீகார் பசங்களுக்கு டீ வேணும் நாங்கள் கேட்டு போட்டு கொடுத்துட்டு அரிசி ஒரு வாரம் ஆச்சு. இன்றைக்கி கச்சாயம் முறுக்கெல்லாம் போட்டு எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஒரு 2 கிலோ அரிசி மட்டும் போடலாம் கச்சாயத்துக்கு. கச்சாயம்னா அதிரசம். தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டோம்னா ஒரு 2 மணி நேரம் ஊறுச்சுன்னா லைட்டாக காய வச்சு போய் மிஷினில் என்னமோ தலைகீழாக தெரியுதே வீடியோ, செல்லை மாற்றி பிடிச்சிட்டனோ சாரி. நிறுத்து தான் ஊற வைப்பேன் தராசில். நம்ம வாட்டில் அதிகமாக போட்டோம்னா எடை அதிகமாக போயிடும். அதனால் நிறுத்து 2 கிலோ ஊற வச்சு அரிசியை ஏய் போ, பூனை வந்து எட்டி பார்க்குது பார்த்துக்குங்க. கையில் செல்லு எங்கெங்கே போகுதுன்னே தெரியல. கேமரா எப்படி எப்படி இப்போ கிளிக் ஆகுதுன்னு பாருங்க. தண்ணி ஊற்றுறதுக்காக போய் இப்படி ஆகிப்போச்சு கேமரா. சாரி, மாற்றி பிடிச்சிட்டேன் போல். மனுஷன் இருக்கும்போதே எப்படி வந்துட்டுருக்குற பூனை பாருங்க. அரிசி ஊற வச்சாச்சு. ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும் அரிசி. ஊற வச்சதுக்கப்புறம் பாட்டோட வாடை இட்லியாக சாப்பிட்டுட்ருக்குறேன். ஒரு 2 தோசை பிச்சு தான் வாயில் ஓட்டா என்ன, இந்த 2 தோசைக்காகத்தானே இத்தனை வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெகு நெகுன்னு 2 தோசை ஊற்றுனா ஊற்றி சாப்பிட்டாச்சு. மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடுனா, பக்கத்து வீட்டில் தக்காளி சாறு கேட்டு வேண்டான்ட்டாங்க. அதனால் கொள்ளு பருப்பு ரசம். கொள்ளு வந்து சின்ன குக்கரில் போட்டுக்கிறேன். ஒரு 4-5 விசில் விட்டோம்னா கொள்ளு ஆயிரும். இன்றைக்கி என்னென்னு பார்த்தா பூரி போடலாம் அப்படின்னு எனக்கு ஆசை. அதனால் உருளைக்கிழங்கு வேக வச்சு அவங்க அப்புறம் டிஃபன் கேட்டதுனால இட்லியே ஓட்டலாம் அப்படின்னு போட்டு போட்டாச்சு. அந்த உருளைக்கிழங்கோட இன்னும் 2 உருளைக்கிழங்கு இட்லி சட்டியிலே போட்டேன். அப்புறம் பாவக்காய் ஒன்று இருந்தது நேற்று வாங்கிட்டு வந்தது, அதையும் போட்டு புளிக்குழம்பு வச்சிடலான்னு சாப்பாடு பாவக்காய் போட்டு புளிக்குழம்பு எல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. சாப்பிட்டு போனதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற மோர், கொள்ளுப்பருப்பு, உருளைக்கிழங்கு பொரியல், ரசம். அரிசி வடகம் தீந்துருச்சு, அதனால் காமிக்க முடியாது. அப்புறம் அந்த அரிசி வந்து ஊற வச்ச அரிசியும் நமக்கு காஞ்சிருச்சு. லைட்டாக தொட்டு பார்த்தேன், அரிசி லைட்டாக கையில் ஒட்டுச்சு. இந்த பக்கம் தான் கரெக்டான பக்கம்னு சொல்லிட்டு தொலாவி விட்டுட்டு சரி நம்ம கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு இருக்கலாம், சமையல் பண்ணிவிட்டு அவங்க வந்து சாப்பிட்டு போனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடலான்னு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். மாவு போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாவு காய்ச்சியாச்சு, பிணைஞ்சு வச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி என்னோடய வேலை. கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி ஒரு கல்யாண அழைப்பு, சாயங்காலம் போய் ஒரு நல்ல சோறு தின்னு போட்டு வந்துடலாம். நீ அவ்வளோதான், குளிச்சுட்டு பெறப்படணும். மாவு பிணைஞ்சு நாளைக்கு விட்டு இது நாலா நாளைக்கு முறுக்கோடு சேர்த்து போட்டுக்கலான்னு பிணைஞ்சு வச்சாச்சுப்பா. அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் அதிரச மாவு, எள்ளெல்லாம் போட்டு பிணைஞ்சிட்டேன் இப்போவே. அப்படி மாவு பாவு எல்லாம் சேர்ந்து கரைச்சி வச்சாச்சு. எப்படி இருக்குது, இதுதான் அதோட பக்குவம். லைட்டாக தொள தொளன்னு இருக்குது. நாளைக்கு விட்டு நாலா நாளைக்கு போடையில் அப்படியே தட்டுற மாதிரி பக்குவத்துக்கு வந்துடும். இதுதான் கச்சாயம் மாவு. அவ்வளோதான். மூடி வச்சுட்டா ஒரு 2 நாளைக்கு இருக்குது. அப்புறமா வந்து கழுவி வச்சுக்கலான்னு போட்டு. அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா.